இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலில் ஏற்றப்படும் சகஸ்ர தீபம். அது வெறும் ஆயிரம் விளக்குகள் அல்ல, ஆயிரம் நம்பிக்கைகளும் ஆயிரம் ஆத்ம ஒளிகள். சகஸ்ரம் என்றால் ஆயிரம், தீபம் என்றால் ஒளி. இந்த சகஸ்ர தீபம் ஏற்றப்படும் போது அகண்ட தீப ஒளியில் ஸ்ரீ ரங்கநாதர் அருள் பூரணமாக பரவுகிறது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த தீபம் ஏற்றும் தருணம் கர்ம வினைகள் குறையும், மனக்குழப்பங்கள் நீங்கும், வீட்டில் சாந்தி நிலவும், ஆரோக்கியம் பெருகும் என சாஸ்திர நம்பிக்கை கூறுகிறது. ஸ்ரீ ரங்கநாதன் முன் சகஸ்ர தீபம் ஏற்றப்படும் பொழுது அங்கு இருக்கும் பக்தர்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒரு புதிய ஒளி ஏற்றப்படுகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், சுகமே சூழ்க.